ஒகேனக்கல் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான சுற்றுலாத்தலம். இந்த சுற்றுலாத்தலத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பார்வையிடுவதற்காக நாங்கள் வந்தோம். உடன் அதிகாரிகளும் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த சில நாட்களாக காவிரியில் வெள்ள பெருக்கெடுத்து ஆர்ப்பரித்து கொட்டியது. இந்த ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி எல்லா பகுதிகளிலேயும் வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்து பல சேதங்களை எல்லாம் உண்டாக்கி இருக்கிறது. வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருந்ததுனால சுற்றுலா பயணிகளும் வரல, பரிசல் ஓட்டுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்படி எல்லாமே ஸ்தம்பிச்சு போன மாதிரி இருந்தது. இப்போ காவிரியில் நீர்வரத்து குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம பிலிகுண்டு தமிழ்நாட்டினுடைய எல்லையில நுழை நுழையிற இடத்துலையும் ஒகேனக்கல் பகுதியிலையும் க எட்டாயிரம் கன அடி தண்ணீர் வினாடிக்கு வந்து கொண்டிருக்கிறது. இப்படி குறைந்த அளவு தண்ணி வர்றதுனால சுற்றுலா பயணிகள் இங்கே வர்றதுக்கும் பரிசல் ஓட்டுறதுக்கும் இந்த சமைச்சு கொடுக்கறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. அதனால தண்ணீர் குறைந்த நீர்வரத்து குறைந்த காரணத்தால் பரிசல் ஓட்டலாம், படகு ஓட்டலான்னு சொல்லி அதை இன்னைக்கு நாங்கெல்லாம் சேர்ந்து அதிகாரிகள்லாம் துவக்கி வச்சிருக்கிறோம். அதனால ஒகேனக்கல் பகுதியில் காவிரி ஆற்றில் படகு சவாரி செய்யலாம். இன்னும் இன்று காலை முதல் படகு சவாரி செய்யலாம், துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வர்ற பயணிகளுக்கு உணவு சமைக்கிறது, மற்ற பொதுமக்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்குது. அது போதாதுன்னு சொல்லி இன்னும் மேம்படுத்தணும்னா இந்த ஒகேனக்கல்ல மிக முக்கியமான பணியாக நான் கருதுறது இந்த பாலம். நீர்வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய பாலம் ரொம்ப உயரம் கம்மியாக இருக்குது. அடிக்கடி இது சேதமடையுது. பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் மிகுந்த பாதிப்பு உண்டாக்குற காரணத்தினால இந்த நீர்வீழ்ச்சிக்கு செல்லக்கூடிய இந்த நடைபாதை பாலத்தை உயரமாக கட்டணும், அதே நேரத்தில் பலமாக கட்டணும், எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் கட்டணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அது கூட அதிகாரிகள் பொறியாளர்களை வச்சு, நல்ல பொறியியல் வல்லுநர்களை வச்சு சரியாக ஆய்வு செய்து திட்டமிட்டு இந்த பாலத்தை உயரப்படுத்த வேண்டும், அதே நேரத்தில் பாதுகாப்பாக பலமான பாலமாக கட்ட வேண்டும் என்று அதிகாரிகளோடு ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம். இது பாலம் மிக முக்கியமானது. அதோட இங்கே வெள்ளம் அதிகமாக பெருக்கெடுத்து வரும் பொழுதும் சரி, காவிரியில் தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா கூட இந்த சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்கிறதே முடியாது. குளிக்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் திரும்பி போகிறாங்க. அதுக்காக ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சி உருவாக்குறேன்னு சொல்லி நான் அதிகாரிகள்கிட்ட சுற்றுலாத்துறையில் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். ஆகவே உடனடியாக அந்த செயற்கை நீர்வீழ்ச்சி இங்கிருந்து தண்ணி எடுத்து ஒரு நீர்வீழ்ச்சி செயற்கையாக விட்டுட்டா குழந்தைகள், பெண்கள், பெரியவங்க, சுற்றுலா பயணிகள் யார் வந்தால் கூட அவங்க குளிக்கலாம். அப்படி ஒரு செயற்கை நீர்வீழ்ச்சியை உருவாக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு அதையும் இப்போ பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம். அதோட வெள்ளப்பெருக்கு அதிகமாக வர நேரத்தில் இங்கே வீடுகளுக்கெல்லாம் கடைகளுக்கெல்லாம் தண்ணி புகுந்துருது. அதுக்கு ஒரு தடுப்பு சுவர் கட்டணும்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. பொதுமக்கள், இந்த பகுதியில் வாழும் கடை உரிமையாளர்கள், குடியிருப்பு மக்கள்லாம் சொல்றது தடுப்பு சுவர் வேணும்னு சொல்லி அந்த தடுப்பு சுவர் பணியும் உடனடியாக கட்டப்படும். அப்புறம் கரையோரத்தில் படித்துறை படித்துறை இறங்கி போகிறவங்களுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் படித்துறை ரொம்ப பாதுகாப்பு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குது. அடிக்கடி இருக்கிற படித்துறைகள்லாம் பழுதடைஞ்சு போயிடுது. அதனால் பலமாக தண்ணீரிப்பு இல்லாமல் படித்துறை கட்டணும்னு சொல்கிறோம். இப்படி இந்த ஒகேனக்கல் சுற்றுலா மையத்தை மேம்படுத்துவதற்காக இங்கே நாங்கள்லாம் அதிகாரிகளோட வந்து இன்றைக்கி காலையில் பார்வையிட்டிருக்கிறோம். இன்னும் தொடர்ந்து மேம்படுத்தும் பணிகள் விரைந்து நடக்கும்னு சொல்லி நாங்கள் அவங்களோட எதிர்பார்த்துருக்கோம். விரைந்து அந்த பணிகள் நடக்கும். இன்னொன்று மிக முக்கியமாக இப்போ கடைகள் நிறைய இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகமாக வரும் பொழுது தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு வணிக வள வணிக வளாகம் கட்டணும்னு சொல்லி நீண்ட நாள் கோரிக்கை. மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட அதை சொன்னாங்க. ஒரு வணிக வள வணிக வளாகமும் இங்கே அமைக்கப்படும் சொல்லி அதையும் இப்போ பார்க்க போகிறோம். திட்டமிட்டு அதை நிறைவேற்ற போகிறோம். அதனால் இனி வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் மிக சிறந்த சுற்றுலாத்தலமாக சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய வகையிலையும் இங்கே வந்தால் பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த ஒரு சுற்றுலாத்தலமாக இது உருவாக்கப்படும். சுற்றுலா பயணிகளை அதிகமாக ஈர்க்கிற சுற்றுலாத்தலமாகவும் ஒகேனக்கல் அமைங்கிறதா நோக்கமாக வச்சு செயல்படணும். சுற்றுலா பயணிகள் அதிகமாக வர்ற நேரத்தில் எல்லாரும் சொந்த வண்டிகள்ல நிறைய வர்றாங்க. பேருந்துகள் மற்ற வண்டிகள்லாம் வருது. இப்போ வண்டிகள் நிறுத்துறதுக்கு இடம் இல்லாமல் ரொம்ப தவிக்கிறாங்க. அதனால் இங்கே ஒகேனக்கல் சுற்றுலா, இங்கே அருவிக்கு வர்ற இடம், முதலை பண்ணை, இப்போ மூணு இடங்கள்ல வண்டி நிறுத்தும் இடத்தை அகலப்படுத்தணும், விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு உண்டான இடத்தை தேர்வு பண்ணி அதை செய்யறதுக்கு ஒரு திட்டம். ரெண்டாவது, சுற்றுலா பயணிகளும் வருகையாக அதிகமாக இருக்குது. குளிச்சுட்டு குடும்பத்தோடு வந்து குளிச்சுட்டு துணி மாற்றிக்கிட்டு அவங்க சமைச்சு சாப்பிட்டு போகிற மாதிரி சூழல். அதுக்கு வந்து குளிக்கிறதுக்கு உண்டான இடம் பாதுகாப்பான இடமா இல்லை. அவங்க துணி மாத்துறதுக்கு, பெண்கள்லாம் துணி மாத்துறதுக்கு இடம் இல்லாமல். அப்போ சுற்றுலா பயணிகளும் இந்த இறந்தவர்கள் ஈம காரியம், ஈமச்சடங்கு செய்ய வரக்கூடிய அந்த பெண்கள் குடும்பத்தினருக்கு அவங்க து துணி மாற்றும் அறை, அப்புறம் சமைக்கிற இடம், சாப்பிட்ற இடம், பாதுகாப்பாக இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு அதுக்கு உண்டான திட்டமும் செஞ்சுட்டு இருக்கோம். அது விரைவில் அந்த பணிகளும் தொடர்ந்து நடக்கும்.